அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்படும் விளைவுகள் என்ன? மாற்றம் ஒன்றே மாறாதது. நன்மையா தீமையா என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. எனவே பல அதிரடியான நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமைய போகிறது. ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் பல அதிரடியான மாற்றங்கள் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வை ஐந்து, எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. நாலாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும், எட்டாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. எனவே பல அதிரடியான மாற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. பூமிக்காரகன், மங்களக்காரகன், உத்தியோகக்காரகன், சகோதரக்காரகன் என பல்வேறு வகையில அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் என்னென்ன விளைவுகள் ஏற்பட போகின்றன, மாற்றம் ஒன்றே மாறாது என்று சொல்லக்கூடிய வகையில் வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்பட இருக்கும் விளைவுகள் என்ன, நன்மையா தீமையா என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கலாம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களிலே குரு சனியை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனென்றால் குருவிற்கும் சனிக்கும் எப்படி சிறப்பு பார்வை கிடைக்கிறதோ அதே போன்று செவ்வாயும் மிக வலுவாக நான்கு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. எனவேதான் நவ கிரகங்கள்ல மிக முக்கியமானவராக செவ்வாய் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் சனியால் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் எப்படி ஏற்படுகிறதோ அதை விட மிக அதிக விளைவை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல தோஷ பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் குரு எப்படி மிக சிறந்த நன்மையை அள்ளி கொடுக்கிறாரோ அதே போன்று செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மைகளை கொடுப்பார் என்பதையும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் செவ்வாயின் நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய கிரகங்களாக இருப்பது குரு, சந்திரன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் செவ்வாயின் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. செவ்வாய்க்கு சம கிரகமாக சுக்கிரனையும் சனியையும் பார்க்கிறாருங்க. செவ்வாய்க்கு பகை கிரகமாக புதன், ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. புதனின் பார்வையில் செவ்வாய் சம கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். ஆனால் செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருக்கிறார். அது மட்டுமல்லாது சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் இருக்கிறார். செவ்வாயினுடைய பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். எனவேதான் சனி செவ்வாய் பார்வை கிடைக்கும் போது அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். எதிர்பாராத பல பாதிப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். ஆனால் அதே சமயம் சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது தாங்க உச்சம் பெறுகிறார். ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக இருப்பதால் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறார். உச்சம் பெறும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது இந்த விளைவுகள் நன்மையா தீமையா என்று கேட்டால் நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகத்தின் அமைப்பு என்பது பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர பாதிப்புகளை வெகுவளவில் குறைக்கும். எனவே உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் நான்கு ஏழு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. மேச ராசி, கடக ராசி மற்றும் சிம்ம ராசியை பார்க்கிறார் இந்த தருணத்தில். இப்படி அவருடைய பார்வையின் காரணமாகவும் பல மாறுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களது கனவாக இருக்கக்கூடிய சொந்த வீடு வாங்கக்கூடிய நினைவு நிஜத்தில் அவை நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாக போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உங்களது முயற்சிக்கு நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும். பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொந்த நிலம், சொந்த வீடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இதில் எந்த விதமான சந்தேகமுமே வேண்டாம். அது மட்டுமல்லாது மிகவும் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் விலகுங்க. சகோதரக்காரனாகவும் இருக்கிறார். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்து வந்த பல மனக்கசப்பு சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதைவிட மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கக்கூடிய விஷயமாக அமைவது மங்களக்காரகனாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய். பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் மங்களகாரகனின் அருள் மிக முக்கியமாக தேவை. அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையான தோஷங்கள் இருந்தாலும் அவை வெகுவளவிற்கு பாதிக்காத அளவிற்கு நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். இது மட்டுமல்லாது சனிக்கு அடுத்தபடியாக உத்தியோகத்துறை, தொழில்துறையில குருவிற்கும் அடுத்தபடியாக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர் நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான். அப்படிப்பட்ட செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார். எனவே எந்த இடமாக இருந்தாலும் நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக மங்களகாரகன் பூமிகாரகனின் அமைப்பு உச்சம் பெறக்கூடிய தருணம் என்பது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள், தடைகளை விலக்கி நிவர்த்தி செய்து நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே தயக்கமான மனநிலையை விட்டு வெளிவந்து அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக மேற்கொண்டால் நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக விளைவுகள் நன்மையாக தான் அமையும். இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மங்களக்காரகன் குடும்பஸ்தானமாகிய ரெண்டில் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகையில நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மங்களக்காரகன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய அந்த தருணத்தில் தனி துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எந்த விதமான பணியாக இருந்தாலும் வீரத்தோடும் விவேகத்தோடும் செயல்படுவதற்கான வலுவான ஆற்றல் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மங்களக்காரகன் மிக வலுவாக உச்சம் பெற்றிருப்பதால் சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகுகிறது. அதிலும் குறிப்பாக பல்வேறு வகையான தோஷங்கள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுதுங்க. பல தோஷங்கள் விலகுவதால் இந்த தருணத்தில் உறவுகள் பலப்படும், நட்புகளிலும் நம்பிக்கை அதிகரிக்கும். புதிதாக சொத்துக்கள் நிலங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது. அலைச்சலும் சிரமமும் வெகுவளவில் குறைகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சில நன்மைகள் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கக்கூடிய வகையில் நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. சொந்த தொழில் சொந்த கட்டிடத்தில் புரிவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களது வளர்ச்சியானது மிகவும் அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறையில் கிடைத்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய யோகத்தை உற்பத்தி பண்ணி கொடுக்கிறார். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமானவராக செயல்படுகிறாருங்க செவ்வாய். இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகள் மிகவும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் யோகம் உண்டு. புதிய இயந்திரங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கிறதுங்க. நவீன விவசாய உபகரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. புதிதாக ஆடு மாடு கோழி வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிதாக ஆடு மாடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் அதிகரிக்கும். மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.